வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Thanjavur மாவட்டத்தில் இருக்க soorakottai அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். soorakottai அப்படின்னு சொன்னாலே நம்ம soorakottai சிங்கம் Shivaji Ganesan தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருவார். Shivaji கணேசனோட தோட்டத்து வீடு அங்கே தான் நம்ம இருக்கோம். பார்த்தீங்கன்னா நல்ல பிரம்மாண்டமான ஒரு வீடாக இருக்குது. Shivaji Ganesan பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. நடிப்பு யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லலாம். vettaitheetal அப்படின்ற ஊரில் பிறந்தாலும் soorakottai சிங்கம் அப்படின்னு சொன்னாதான் அவருக்கு தெரியும். நிறைய பேர் சூரக்கோட்டையில தான் அவர் பிறந்தார் அப்படி அவரோட பூர்வீகம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அப்படி கிடையாது. அவரோட பிறந்த ஊர் அப்படின்னு பார்த்தா vettaitheetal, அதான் பூர்வீகம் அவங்களுக்கு. நம்ம திருச்சியில் இருக்க வீடுகள் எல்லாத்தையுமே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து இங்கே வந்து சூரக்கோட்டையில் இருக்க தோட்டத்து வீடு. இப்போ வந்து இதை வந்து Prabhu உரிமையாளர் நடிகர் நடிகர் திலகத்தோட மகன் இளைய திலகம் Prabhu அவர்களுக்கு சொந்தமான ஒரு வீடாக இருக்குது இந்த தோட்டத்து வீடு. Prabhu அவர்களை பற்றி சொல்லணும்னா, ஆரம்ப காலத்தில் Prabhu அவர்கள் வந்து நடிக்க வர்றதுல Shivaji ஐயாவுக்கு பெருசாக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தன்னோட சித்தப்பாவோட உதவியால் தான் நடிக்கவே ஆரம்பிச்சாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவரோட நடிப்பு திறமையை பார்த்து நிறைய கேரக்டர்கள் வந்து நிறைய திரைப்படங்கள் Prabhu சார் நடிச்சிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்றைக்கும் தென் மாவட்டங்களில் Prabhu சாருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. சுந்தர சுந்தரபாண்டியன் அப்படின்ற ஒரு படத்தில் சொல்லுவாங்க, அதாவது எத்தனையோ திரைப்பிரபலங்கள் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து ஹீரோ அப்படின்னா Prabhu வும் கார்த்தியும் தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ரசிகர் பற்றா பட்டாளத்தை வந்து கொண்டிருக்கிற ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கும் தமிழ் சினிமாவில் கோல வச்சுக்கிட்டு இருக்க ஒரு நடிகரில் இளைய திலகம் Prabhu வும் ஒரு ஆள் அப்படின்னு சொல்றதுல கண்டிப்பாக பெருமைப்படலாம். அது மட்டும் கிடையாது, தமிழ் மட்டும் கிடையாது, தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இப்படி பல மொழிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட திரை திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. இப்போ இந்த வீட்டை வந்து நீங்கள் இன்னும் சில படங்கள்லையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். முக்கியமாக பார்த்தா நம்ம சசிகுமார் அண்ணன் நடிப்பில் வெளிவந்த உடன்பிறப்பே அப்படின்ற படத்தில் பார்த்துருக்கலாம். ஆமாம், சசிகுமார் ஜோதிகா அண்ணன் தங்கை உறவை வந்து மையமாக வச்சு எடுத்த ஒரு திரைப்படம் வந்து உடன்பிறப்பே. அந்த உடன்பிறப்பே படத்தில் இந்த படத்தை இந்த வீட்டை நீங்கள் பார்த்துருக்கலாம். நடிகர் திலகம், இளைய திலகம் அப்படின்னு இல்லாமல் அவரோட வாரிசு VikramPrabhu அவர்களும் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நட்சத்திரமாக திகழ்ந்துகிட்டு இருக்காரு. அதாவது மூணு தலைமுறை, மூணாவது தலைமுறையா சினிமாவில் கோல வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இப்படி தமிழ் சினிமா கலை குடும்பம் அப்படின்னே சொல்லலாம். கலைக்காகவே வாழ்ந்த குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். மூணு தலைமுறைகளாக கலைக்கு சேவை செய்துகிட்டு இருக்க ஒரு குடும்பம். அப்படிப்பட்ட வீட்டை வந்து நம்ம இந்த தஞ்சை மாவட்டம் சூரக்கோட்டையில் பார்த்தது ரொம்பவே சந்தோஷம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.